வணக்கம், நான் உங்கள் KR Senthilvasan, wellness coach. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு தள்ளி போடுதல். தள்ளி போடுதல்னா என்ன? நாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணணும்னு நினைக்கிறோம், ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்கிறோம். அந்த வேலையை செய்யணும்னு நினைக்கும் போதே இம்மிடியட்டாக அதை ஸ்டார்ட் பண்ணணுங்கிற எண்ணம் மைண்டில் வந்துடணும். ஸ்டார்ட் பண்ணிடணும். நம்ம தள்ளி போடக்கூடாது. தள்ளி போட்டோம்னா அந்த வேலை நடக்காமல் கூட போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அப்பா இருக்கார். அவர் வந்துட்டு அவருக்கு ஒரு மைண்டில் ஒரு எண்ணம் இருக்குது. தனக்கு ரெண்டு பசங்க, இந்த ரெண்டு பசங்களில் யாருக்கு ஒரு இந்த தொழில் வாய்ப்பு கொடுக்கலாம், யார் கையில் கொடுத்தா சரியாக பண்ணலாம் அப்படின்னு அவர் திங்க் பண்ணுறாரு. அப்போ ஒரு டாஸ்க் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அவங்களுக்கு என்ன டாஸ்க்னு பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்களான்னு பார்த்தா இல்லை. ஒரு பையன் நல்ல பிரைன், நல்ல சுறுசுறுப்பான பையன், நல்ல ஒரு நாலேஜான பையன், ஒரு எந்த கொடுத்தா எந்த வேலையும் நல்லா செய்யக்கூடியவன். இன்னொரு பையன் சுமாரான பையன், ஆனால் அந்த பையன் அமைதியான பையன். ஆனால் இதில் யார் புத்திசாலின்னு இவர் கண்டுபிடிக்கிறாரு அப்படிங்கிறத விட, புத்திசாலிங்கிறத விட யாருக்கிட்ட கொடுத்தா இந்த வேலை நடக்கும் அப்படின்னு செக் பண்ண விரும்புகிறாரு. அப்போ சொல்கிறாரு, இந்த வேலையை ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அப்போ என்ன பண்ணுறான்னா, அந்த புத்திசாலி பையன், சரி அவன் சுலபமாக தானே செய்வான், நம்ம பொறுமையாக ஆரம்பித்தா கூட கடைசியாக கொஞ்ச நேரம் ஆரம்பித்தா கூட டக்குன்னு முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் அந்த பையன் சுமாரான பையன் என்ன பண்ணுறான்னா, நமக்கு கொஞ்சமாக தான் வரும், அதனால் என்ன பண்ணலாம்னா நம்ம இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணி நம்ம வாக்கில் வேலையை முடிச்சிடலாம், முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கான். இந்த புத்திசாலி பையன் ஒரு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கிறான், தூங்கிடுறான் படுத்து. ஆனால் அந்த பையன் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான் கண்டினியூவாக. அந்த டைம் முடியும் போது பார்த்தீங்கன்னா, அந்த பையன் வேலையை செஞ்சு முடிச்சுட்டு மெதுவாக மெதுவாக செஞ்சாலுமே அந்த வேலையை கம்ப்ளீட்டாக செஞ்சு முடிச்சுட்டு success ஆயிடுறான். இந்த பையன் அப்போ வரைக்கும் தூங்கிட்டு இருக்கான். அப்போ வந்து அவங்க அப்பா பார்க்குறாரு, அந்த பொறுப்பை அந்த success ஆன பையன் கையில் கொடுக்குறாரு. ஏன்னா ஒரு பொறுப்பை யார் கையில் கொடுத்தா அது செஞ்சு முடிக்க முடியும்னா, தள்ளி போடுதல் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை யார் பண்ணாமல் கன்சிக்யூட்டிவாக ஃபோக்கஸாக ஒரு வேலையை செய்கிறாங்களோ அவங்கக்கிட்ட அந்த விஷயத்தை கொடுத்தாதான் அது success ஆகும் அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு நிரூபணமாகுது. இப்போ பாருங்கள், நீங்கள் உங்ககிட்ட ஒரு பண்ணுற விஷயம் நீங்கள் தள்ளி போடுற பழக்கம் உங்ககிட்ட இருக்குதா, இல்லை நீங்கள் முடிவெடுத்த உடனே செய்யக்கூடிய ஆளான்னு பாருங்கள். நீங்கள் தள்ளி போடுற பழக்கம் இருக்கிறதா இருந்தால் அந்த பழக்கத்தை விட்டுட்டு முடிவெடுத்த உடனே செய்யக்கூடிய பழக்கத்துக்கு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் success உங்களை தேடி வரும்.